அப்பப்ப அந்த மாதிரி குட்டி சண்டை நடந்தா அது ரொமான்ஸ்க்கு வழி வகுக்கும். ரொம்ப நல்லா
ஒரு சின்ன
வந்து நம்ம அடிக்க மாட்டோம், சும்மா வந்து பயம் தான் முறுத்துவோம், அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றதுக்கே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளே அடிச்சிருவாங்க.
எனக்கு உன்னை கட்டி பிடிச்சி அள்ளணும் போல இருக்கு.
நான் வரேனா?
வரணும், வாடா சார். என்ன காதலிக்கும் போது சில நேரங்கள்ல தனியா இருக்கிறப்ப ஒரு யோசனை வரும், எவ்வளவு பொண்ணுங்க இருக்கையில நான் ஏன் இந்த பொண்ணை காதலிச்சேன்?
சார், உலகத்துல எவ்வளவு பொண்ணுங்க இருந்தும் நான் ஏன் சார் ஜெஸ்ஸியை லவ் பண்ணேன்?
அதே மாதிரி பொண்ணுங்களுக்கு தோணும். அப்படி ஒரு காரணமே தெரியாது, எதுக்காக அப்படிங்கிற காரணத்தை கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி அப்படியே கல்யாணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எதுக்காக நம்ம சண்டை போடுறோங்கிறதே தெரியாது. சண்டை கோழி மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் இரண்டு பக்கம் வந்திருக்காங்க. ஏன் இந்த சண்டை வருது அப்படின்னு அவங்களே அவங்களை எக்ஸாமின் பண்றதுக்காக வந்திருக்காங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆபரேட் பண்ணி குத்து வாங்கிக்கிறேன், அப்பதான் ஆட்டம் முடிஞ்சு சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம்.
இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, நான் இந்த இடத்துல கூட சண்டை போட்டிருக்கோம்.
சொல்றேம்மா சொல்றேன்.
ஹாஸ்பிட்டல் நைட் சர்ஜரிலாம் முடிச்சுட்டு அவங்க தான் அட்டெண்டரா இருக்காங்க. என் கூட சப்போர்ட்டா இருப்பாங்கன்னு நினைச்சா அவங்க கொரட்டை விட்டு நல்லா தூங்குறாங்க. எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு, பிடிச்சி எழுப்பி விட்டு நல்லா திட்டி விட்டேன்.
ஏண்டா வாயிலே புல்லட் ஓட்டியா மகன் இரு.
சப்போர்ட் பண்ணல, ஆனா அந்த தொண்டை வலியிலே எந்திரிச்சு கத்திருக்கீங்களே, அது என்ன?
கொரட்டை ஒரு வாயில கொத்தனார கூட்டு வந்து சிமெண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன்.
நான் என்ன யோசிச்சேன்னா, என் ஹஸ்பண்ட் தூங்காம எனக்காக உட்கார்ந்திருக்கணும் அப்படின்னு யோசிச்சேன்.
அதான் அவர் தூங்க கூடாது.
ஆமா.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள், ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
சார் அது அப்படி இல்லை சார், அது அது ஹீரோயிசம். தூங்காம பாத்துக்கிட்டாதான் அது ஹீரோயிசம்.
சங்கடமா இருக்குண்ணே.
ட்ரெஸ் கடையில சண்டை வரும் சார். அவங்களுக்கு கார்ட்டூன் பிடிக்குமா சார்? அதுக்கு டாம் அண்ட் ஜெரி ட்ரெஸ் வேணுமா சார்? அதுக்கு நாம எங்க சார் போக முடியும்?
யார் புரியல, உங்க பொண்ணு சொல்றாப்ல உங்க ஒய்ஃப்
சார்? என் ஒய்ஃப் சொல்றாங்க சார். அவங்க கார்ட்டூன்ல வரா சார். அவங்க
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க
சார். அது மேல ஒரு கிரேஸ் தாங்க சார்.
சரி, ஆனா கடையில இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு எதுக்கு சண்டை போடுறீங்க?
சார் தேடி கொடுக்கணும் இல்லைங்க சார். எனக்கு
அறிவு இருக்கா உனக்கு? என்ன காரியம் செஞ்சிருக்க?
நான் பிளே ஸ்டேஷன் கேட்டிருக்கேன் சார். பிளே ஸ்டேஷன் கேட்டது நான் விளையாண்டு கெட்டு போயிடும்னா வேலை செய்ய மாட்டேனா சார்? அது வாங்கி தர மாட்டாங்க சார்.
சைல வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன்.
நான் என்ன கேட்கறேன், நீங்க ரெண்டு பேருமே திருந்துங்கிறேன்.
இப்ப தனியா திருந்துறது முடியாது, நீங்க ஃபேமிலியாவே திருந்தணும்னு நினைக்கிறேன்.
தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோ லோ அலையறீங்க, திருந்துங்கடா டேய்.
இப்ப எனக்கு அந்த குழந்தைய நினைச்சு தான் கவலையா இருக்கு. குழந்தைக்கு என்ன வயசு?
மூணு வயசு சார். அந்த பிள்ளை உங்கள்ட்ட என்னதான் கேட்கும்?
அம்மா அப்பாக்கள் குழந்தையா இருக்கிறதுனால குழந்தைகள் குழந்தைகளா இருக்க முடியல.
சும்மா கானேத்ராமன.
ஓகே, வேற எந்த இடத்துல எல்லாம் சண்டை போட்டுருக்கு?
நடு ரோட்ல சார்.
நடு ரோட்ல.
ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு டீ சாப்பிடணும் போல இருக்குன்னு மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க.
நாங்க போற வேல வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் டீ கடை எதுவுமே இல்ல.
அவங்க கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்க வண்டி நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. நிறுத்து நீ
டிரைவர் வண்டி நிறுத்துங்க. டேய் வண்டி நிறுத்துடா.
நான் போறேன், இறங்கி போறேன் அப்படின்ட்டாங்க. ஏமா என்ன ஆச்சு அப்படின்னு. ஒண்ணு இல்ல, நீ தனியா வீட்டுக்கு போ அப்படின்ட்டாங்க.
என்ன அம்போடு இறக்கிட்டு போறீங்களா? மரியாதையா வந்து ஏத்திட்டு போங்க.
ஒரு டீ சாப்பிட்டு போலாம்னு சொல்லுவாங்க. கடையெல்லாம் இருக்கும், இன்னும் கொஞ்சம் போலாம், இன்னும் போலாம், இன்னும் போலாம்னு கடை இல்லாத ஏரியா போயிருவாங்க.
முடியலையே, நாங்க என்ன பண்றா?
முடியாது.
அட இப்படியாச்சும் பாத்து.
முடியாது.
அட போகடா.
வேற எந்த இடத்துல எல்லாம் சண்டை போட்டு?
தியேட்டர்ல சார்.
என்ன தியேட்டர்ல என்ன சண்டை?
என்ன போற வழியில டிக்கெட் புக் பண்ணிட்டேன்.
எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லு ப்ளீஸ்.
நம்ம கேட் ஓபன் பண்ணாங்கன்னா அந்த கேட் என்ட்ரன்ஸ்ல நாங்க உட்காந்துருக்கோம்.
நீ ஏன் இங்க டிக்கெட் புக் பண்ண?
நீ இங்க புக் பண்ணதுனால இப்ப எல்லாருக்கும் நான் வழி விட வேண்டியதா இருக்கு. நான் எப்ப படத்தை பாக்குறது? டிக்கெட் கூட புக் பண்ண தெரியாது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனை.
பாரிய அநியாயத்தை.
படத்தை வேணா கேன்சல் பண்ணிடுறேன், மறுபடியும் வேற டிக்கெட் புக் பண்ணி கூட்டு போறேன்னா அதெல்லாம் இல்ல. நான் இன்னைக்கு இந்த படம் இந்த ஷோ இப்பதான் பார்க்கணும்.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கு. என்னடா வாழ்க்கை இது?
ஒரு ரெண்டு நிமிஷம் தான் சார், ரொம்பலாம் கிடையாது. ஒரு ரெண்டு பேர் போனாங்க அவ்வளவுதான். அந்த ரெண்டு பேர் கிராஸ் பண்ணதுக்கு அவங்க ஏன் கிராஸ் பண்ணணும் இப்போ?
கதையில என்ன வேணும்னாலும் நடக்கும்.
இப்ப படம் ஓடிட்டு சண்டை போடுறாங்களா?
ஆமா சார், படம் முடிஞ்சப்பவும் சண்டை வீட்ல வந்து.
என்னடா இழிச்சவாய பாருங்க, பிச்சை என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா.
சீன் எல்லாமே எனக்கு கட் ஆகுதுல சார், வேஸ்ட் தானே சார். நான் உட்கார்ந்து
சரி, இப்ப நீங்க சண்டை போட்டதுல எத்தனை சீன் கட்டாச்சு?
படமே பாதி படம் சார்.
ஏங்க ஏன் நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்?
நீனே எனக்கு உன்னை கட்டி பிடிச்ச அள்ளணும் போல இருக்கு.
நான் வரேனா?
வரணும், வாடா.
கட்டிபுடுறா.
என்னன்னா உண்மையா சொல்றேன், அதாவது நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்னு சொல்லணும்னு நினைச்சேன்.
சூப்பர் மார்க்கெட் போகும்போது எப்பயுமே சண்டை வரும் சார். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல போனா கட்டப்பை தருவாங்க. அந்த கட்டப்பை வாங்கக்கூடாதுன்னு எனக்கு கிள்ளிக்கிட்டே இருப்பாரு. அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள மல்லிகை சாமான் வாங்கு வாங்குன்னு சண்டை போட்டே இருப்பாரு.
அவனா பண்றான், அவன் கேரகம் அப்படி இருக்கு.
அவர் கட்டப்பை பிரச்சனை இல்ல, நீங்க அந்த ஒரு கட்டப்பை வாங்குறதுக்காகவே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வந்தா ஒரு ரெண்டாயிரத்துக்கு சாமான் வாங்குவீங்க.
இப்போ நார்மலா நானே ஃபோன் பண்ணி சொன்னா கூட எங்க அம்மா ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணணும்னு என்ன கேட்பாங்க.
நானே அதான் கேட்பேன்.
நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சண்டை போடும்பொழுது ஃபர்ஸ்ட் கையை தான் வாங்குவாரு, அடிக்க மாட்டாங்க.
அடிக்க மாட்டேன்.
பாபா ஆக்சுவலா ரொம்ப நல்லவர் தெரியுமா?
அந்த ஒரு வாட்டி வந்து சண்டை நடந்துச்சு, அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அடிக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா அந்த கை வாங்கினாலே அந்த அடி ஞாபகம் வந்துடும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
வந்து நம்ம அடிக்க மாட்டோம், சும்மா வந்து பயம் தான் முடுத்துவோம். அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றதுக்கே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளே அடிச்சிருவாங்க.
அடுத்ததாக இந்த படத்தினுடைய கதாநாயகி, இந்த படத்தினுடைய தலைவன் தலைவி படத்துடைய கதாநாயகி
இருப்பதெல்லாம் போதும், திண்டுக்கல் ரிக்ஷாவை வர சொல்லுங்கடா, வர சொல்லுங்கடா.
நித்யா மேனன் அவர்கள். Welcome Nithya, thank you, thanks for coming.
Thank you.
அடுத்தது தலைவன் தலைவி படத்தினுடைய கதாநாயகன் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள்.
ஹீரோ இன்ட்ரோடக்ஷனா?
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
நல்லா இருக்கீங்களா? நல்லா, ரொம்ப சந்தோஷம்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
விஜய் சேதுபதி இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது, ஆனா என்ன காரணம்னு தெரியலங்கிறாங்க. என்ன காரணம்?
நீங்க எதையுமே கேட்க வேணாம், எல்லாத்தையும் நானே சொல்லிடுறேன்.
பல சமயம் காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காகவே சண்டை நடக்கும் சார். ஆமா, எதுக்குன்னே தெரியாது.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
அவனை நிறுத்தச் சொல், நான் நிறுத்துகிறேன்.
என்னன்னு தெரிஞ்சாலாவது சமாதானப்படுத்தலாம், மன்னிப்பு கேட்கலாம், கால் விழலாம், கடை கூட்டு போகலாம். ஆனா என்னன்னே தெரியாது. அந்த டார்ச்சர் பண்ற நேரம்லாம் பொண்டாட்டி நினைச்சிட்டே இருக்கோம்ல, அது ஒரு சுகம் தான் வச்சுக்கோங்களேன்.
ஓ
ஓஹோ, ஆமா.
சண்டை போட்டதுக்கு அப்புறம் நம்ம முன்னாடி மூஞ்சி வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் கரெக்டாக தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அதுல ஒரு சுகம் இருக்குன்னு தான் தோணுது.
அடேங்கப்பா, இது வரையா?
இல்ல, அது என்ன சுகம் அது?
புருஷன் எவ்வளவு தூரம் கேர் பண்றான்னு செக் பண்றதுக்கான ஒரு தெர்மாமீட்டர்னு வச்சுக்கோங்களேன்.
பலமுறை டெஸ்ட் செய்யப்பட்டிருப்பீங்க போல இருக்க.
குடும்ப தலைவனா இருக்கிறது தான் சார் மிகப்பெரிய சாதனை.
ஓ, குடும்ப தலைவனாக இருப்பதுதான் சாதனை.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம். ஏய், இவனுக்கெல்லாம் போய் எதுக்குடா வணக்கம் சொல்ற?
குடும்பஸ்தான்டா, இப்பெல்லாம் குடும்பஸ்தான பார்த்தாலே மரியாதை வருது.
பெரிய சாதனை.
அப்படியா நித்யா? அப்படியா? தலைவனாக இருப்பது சாதனையா, தலைவியாக இருப்பதா சாதனையா?
ஆமா, இந்த கேள்வி இப்ப எதுக்கு கேக்குற நீ?
நீங்க எவ்வளவு கேர் பண்றீங்கன்னு நீங்க காமிச்சிட்டா நம்ம டெஸ்ட் பண்ண தேவையே இருக்காது.
அப்படியா?
என்ன நொப்படியா? நம்பலையா?
அப்படி இல்ல.
இல்ல, நம்ம காட்டுற கேர் வந்து
எக்ஸ்பைரி டேட்டோட வருதுன்னு நினைக்கிறேன் அவங்கள பொறுத்த வரைக்கும்.
அந்த கேர் ஒரு ஒரு வாரத்துல அது எக்ஸ்பைரி ஆயிடும், திரும்பி டெஸ்ட் வந்து சார்.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
நான் என்ன அப்பப்ப அந்த மாதிரி குட்டி சண்டை நடந்தா அது ரொமான்ஸ்க்கு வழி வைக்கும். ரொம்ப நல்லா.
ஒரு சின்ன ஏ கால்ல விழுந்துட்டேன்டி அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிக்கலாம்.
காலில் விழுதுல சுகம் இருக்கு சார், நல்லா அது சந்தோஷம். அது
அதான் சாரி கட்டல. இப்ப நான் கால் ஒண்ணு ஏன் இப்படி பண்ற?
கால விழணும்.
பொண்டாட்டி காலில்
நான் ஏதோ டெஸ்ட் தான் அடிக்கடி வச்ச மாதிரி நினைச்சேன்.
இல்ல இல்ல சார்,
கால விழு.
சரிடி பொண்டாட்டி சாரி சார். வெற்றி என்பது சண்டைக்கு அப்புறம் பொண்டாட்டி வந்து உருன்னு இருக்கிற மூஞ்சி
ஓரத்துல கொஞ்சம் சிரிப்பாங்கல்ல, அதுக்கு பாக்குறது தான் சார்.
அவ்வளவுதான். ஒரு சாமானியனுக்கு அதான் முதல் சக்சஸ்.
நம்ம நம்ம படத்துல அது நிறைய இருக்கு.
இந்த இது மட்டும் தான் இருக்கா?
மட்டும்தான் சார்.
மார்க்கெட்டிங் சாமி, மார்க்கெட்டிங்.
அந்த புரோட்டா போட்டுட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு பேசுனீங்க. பேசு எனக்கு கடுப்பா இருக்கு மேடம்.
நீங்க இப்படி சொல்றது எனக்கு கடுப்பா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி.
என்ன இது அது?
சாரு சாருன்னு சொல்லும்போது அப்படியே கடுப்பாகுது மேடம். எந்த அமைதியான சூழலையும் ஒரு குடும்பஸ்த வீட்டுல புயல் உருவாக முடியுங்கிறதுக்கு அது ஒரு காட்சி.
இதுக்கு மேல பேசினா மூஞ்சிய புரோட்டா கல்ல வச்சு தேய்ச்சு புடுவேன்.
காலையில நல்லா தான் வந்து சூரியன் வெடிச்சப்பல டிவில வந்து இன்னைக்கு ஜாதகத்துக்கு நல்ல நேரம் போட்டிருப்பாங்க.
எல்லாத்தையும் தாண்டி ஒரு புயல் வீசும் பாருங்க, அது எப்ப கரையை கடக்கும் தெரியாது,
எப்ப அமைதி நேரம் தெரியாது சார். அதுதான் சார், அது அதோட எக்ஸாம்பிள் தான் அந்த சீன்.
ஓ, நீ அப்படி வரியா?
நான் பார்த்த சண்டை முடியெல்லாம் புடிச்சு இழுத்து உருளுவாங்கல்ல, அப்படி ஒரு சண்டை அது.
நீங்க உங்க மனைவி உங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டைகள்ல எப்போதுமே மறக்க முடியாத ஒரு சண்டை. ஒரு பக்கம் ஹாப்பியாவும் இருக்கும்,
இதுக்காக சண்டை போட்டோம்னு சிரிப்பாவும் இருக்கும். பிடிச்ச சண்டைன்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்லுங்க sir, I want to hear this.
இல்ல இந்த நிறைய இருக்கு,
பலது இருக்குதே, எதை சொல்றது?
நான் ஒரு மிகப்பெரிய வரையும் பல போர்
படத்தில் நடிக்கும்போது சொல்லுவார் சார், அப்படியே நானும் என் பொண்டாட்டி போட்ட சண்டை மாதிரியே இருக்கு சார். அதெல்லாம் சொல்லுங்க சார்.
நானா? என்ன கொடுத்துற நீ?
அந்த பைக்ல இருந்து அவங்க இறங்கினது சொன்னீங்க.
வீட்டுக்கு வீட்டுக்கு போனா திட்டுவாங்க.
பரவாயில்ல சொல்லியா?
வேண்டாம் சார்,
சொல்லுன்றல.
ஒன்னும் இல்ல, பைக்ல அவ இங்க வேலை பார்த்திருந்தா அண்ணா நகர்ல.
இப்போ என் பொண்ணு வயிற்றுல இருந்தா மாசமா இருந்தா. இப்போ
ஆர்கியூ போட்டு டிராஃபிக் விட்டு எடுக்கும் டப்புன்னு வண்டியில குதிச்சிட்டா.
சரி சரி, அப்புறம் என்னாச்சு?
நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் சரி அங்கே வேற வழி இல்லை, ரோடுனால சமாதானப்படுத்தி திரும்பி வீட்டுக்கு கூட்டு போயிட்டு. அப்புறம் சினிமா ட்ரை பண்ணுற இவ்வளோ ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு விஜய் சேதுபதி
ஆக்டர்னு சொல்லி போட்டு நம்பர் போட்டு வச்சிருந்து ஒரு நாள்
ஒளிச்சு வச்சிருந்து பார்த்துட்டா. அப்புறம்
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
அப்புறம் அங்கே வயிற்றுல சத்தியம் பண்ணி இனிமேல் சினிமாக்கு ட்ரை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் கிழிச்சு போட்டுட்டு வீட்டுக்கு கூட்டு போயிட்டேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
திரும்பி வேற போட்டோ பிரிண்ட் போட்டு
பாருங்க, பாத்தீங்களா?
அங்கதான் மாட்டிக்கிட்டேன்.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
அந்த பையன் அந்த பையன் போய் ஹீரோ ஆயிட்டான்.
அவன் ஹீரோ ஆயிட்டான். இப்ப
எல்லாம் அவ ராசி அப்படி.
ஒரு நாள் நைட்டு வீட்டுல சண்டை, அடுத்த நாள் காலையில புது வீடு பார்த்து குடி போயிட்டாவ.
இந்த சண்டையை போட்டு கூட ஒரு ரெக்ரெட் இருந்துட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ரெக்ரெட் சண்டைங்கிறது விஜய் சேதுபதிக்கு அது.
அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி.
பொது மேடையில சொல்லாம தெரியல, ஒரு முறை கழுத்து பிடிச்ச அப்படியே சோத்துல வச்சுட்டேன் நான். அப்படியே
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் தான் மட்டும்.
நான் ரொம்ப ரெக்ரெட் பண்ணேன். நான் இருந்தாலும் கை வச்சிருக்க கூடாதுன்னு வந்தது. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், அப்படியே மன்னிப்பு கேட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது.
மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே. டீச்சர் நான் போட்ட ரோசுக்கு மன்னித்து இந்த பாவிக்கு பாவி.
Thank you thank you பசங்களா, thank you thank you. Good.
எல்லாரும் சிரிங்க. எதுக்கு சிரிக்க சொன்ன? சுபம் சீரியல் முடிஞ்சு போச்சு. சுபம்.